கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறந்த விசுவாசிகளாயிருந்து அநேக காரியங்களை கர்த்தருக்கென்று செய்தவர்கள் விசுவாசத்தை குறித்து சொல்லும் சில வாசகங்களை நாம் பார்ப்போம். மார்ட்டின் லூதர் என்பவர் சொல்லுகின்றார், உயிருள்ள விசுவாசம் என்பது உங்களை செயல்படாமல் சும்மா இருக்க விடாது. அப்படியானால் தேவன் மீது விசுவாசமாயிருந்தால் அவருக்கென்றும் அவரை கொண்டும் நீங்கள் ஏதாயிலும் செய்து கொண்டே இருப்பீர்கள். அது கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக ஜனத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். அகஸ்டின் என்ற ஒரு விசுவாசி சொல்லுகின்றார், கர்த்தர் நம்மை கண்மூடித்தனமாக விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, பகுத்தறிவு இல்லாமல் அப்படியே விசுவாசியுங்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் பகுத்தறிவை நாம் பெற்றுக்கொள்ளும் போது அவரை விசுவாசிப்பதுதான் புத்திசாலித்தனம் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். மார்கேல் என்பவர் சொல்லுகின்றார், நாம் கர்த்தரை குறித்து அநேக கருத்துக்களை கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் கர்த்தரை நெருங்கி வந்து அவரை அறிய அறிய நாம் அவர் மீது கொண்டிருந்த கருத்துக்கள் எல்லாம் ஒன்றொன்றாக விலகி அவர் தம்மை நமக்கு வெளிப்படுத்துகின்றார். நம்முடைய தவறான நம்பிக்கைகள் எல்லாம் ஒன்றொன்றாக கலந்து போகிறது. அப்பொழுது நாம் சிறு குழந்தையை போல அவரை விசுவாசிக்க கற்றுக்கொள்கின்றோம். ஆம், சிறு குழந்தைகள் பெற்றோர் சொல்வதை அப்படியே நம்பும். நாம் கர்த்தரை அறிந்து அவரிடத்தில் அதிகம் அதிகமாய் நேசம் வைக்கும் போது சிறு பிள்ளைகளை போன்ற விசுவாசம் நமக்குள்ளே வருகிறது என்று சொல்லுகின்றார். மார்க் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், எவனாகிலும் சிறு பிள்ளையை போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஜான் கால்வின் என்பவர் சொல்லுகின்றார், விசுவாசம் என்பது கடவுளை தூரத்திலிருந்து பார்ப்பதல்ல, கிட்டத்திலே வந்து அவருடைய அருகாமையை உணர்ந்து அவரை நேசித்து பற்றி கொண்டு விசுவாசிப்பதுதான் உண்மையான விசுவாசம். எங்கோ இருந்து கடவுளை பார்த்துவிட்டு மற்றவர்கள் சொல்வதை கேட்டுவிட்டு போவதல்ல என்று சொல்லுகின்றார். ஜார்ஜ் முல்லர் என்பவர் சொல்லுகின்றார், மனிதனால் முடிந்ததை மனிதனே செய்து விடுவான். இதற்கு கர்த்தரை நாம் விசுவாசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் மனிதனால் முடியாததையும் அவர் செய்கின்றார். அதைத்தான் விசுவாசத்தை நாம் உணர வேண்டும். அதுதான் அவருக்கு மகிமையை கொண்டு வரும். எங்கே மனிதன் தன்னுடைய முயற்சிகள் எல்லாம் தோற்றுவிட்டது, தன்னால் முடியாது என்று ஒத்துக்கொள்கிறானோ அப்பொழுது கர்த்தருடைய கிரியைகள் பெருகுகிறது. தன்னுடைய செயல்கள் எல்லாம் தன்னுடைய பலத்தினால் செய்யப்படவில்லை, கர்த்தருடைய பலத்தினால் தான் செய்து முடித்தேன் என்று உணர்கிறானோ அப்பொழுதுதான் அவனுடைய விசுவாசம் பெருகுகிறது.
ஆம், கர்த்தர் மனிதனால் முடியாததை செய்து காட்டுகிறவர். சகலத்தை மனிதனின் காலத்தில் அவர் நேர்த்தியாய் செய்திருக்கின்றார். மார்க் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆம், பலத்தவர் பலத்த காரியங்களை செய்கிறார். ஆவிக்குரிய விசேஷ கண்களோடு நாம் அவரை பார்த்தோம் என்றால் அவருடைய மகத்துவமான கிரியைகளை விசுவாசித்து அவரை இன்னும் அதிகமாய் கிட்டிச் சேர முடியும். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.